பொருளே பொன்குருநாதரையும் போற்றி வணங்கி எங்குருநாதரையும் பணிந்து போற்றிய பொன்னேடாம் பொன்னான ஏடாம் இச்சிறப்பான ஏட்டினையும் ஏக ஆனந்தத்துடன் தந்தருளினோம். பொன்பட்டுடுத்தி பொன்சூலம் கையில் கொண்டு பொற்கிளி தோளில் கொண்டு என்னை ஆளுகின்றதாய அரவணைப்பவளே அருள்பாலிப்பவளே ஆட்சி பண்ணுபவளே என்னை ஈன்றெடுத்தவளே பெற்றெடுத்தவளே சித்தானந்தத்தில் தீகழ்வதற்கு வழிநடத்தியவளே அருள்பாலிப்பவளே அருள் புரிந்து ஆனந்தம் அடைய செய்பவளே என்னை ஏன் படைத்தாய் என்னுடைய நிலை என்னவென்று எடுத்த அவதார நோக்கத்தினை நிறைவேற்றி தெய்வீகத்தினையும் நிலைநிறுத்தி குருநாதர் வரங்கொடுக்கும் பல கதைகள் கேட்டேன். அவரே வரமாய் வீற்றிருப்பதை இன்று அன்னலிங்கத்தில் பார்த்தேன். ஒளி வடிவமே முழு வடிவமாய்க் கொண்ட சப்தரிஷி மகான்களும் கவிபாடி வாரோம் ஐயா. நிலையான தெய்வீகத்தை சுகமான ராகம் போல் மெதுவாக எடுத்துரைத்து எண்ணிய கவியெல்லாம் ஏராளம் ஆயிருந்தாலும் இணையாளும் எம்பெரும் மானும் தாயுள்ளம் கொண்ட தன்னுற்று காளியும் அன்புடன் அழைக்க தான் பெற்ற பிள்ளைகளும் சட்டப்படி நடக்க விடுபட வேண்டும் விடுபட வேண்டும் ஞானத்தைத் தவிர முழுமாயையில் இருந்து விடுபட வேண்டும். கிட்ட வேண்டும் கிட்ட வேண்டும் பொன்குருநாதரின் பொந்திருவருளும் கிட்ட வேண்டும். பெற வேண்டும் பெற வேண்டும் பேரானந்தமும் பேரருளும் பெற வேண்டும். ஆட்கொள்ள வேண்டும் ஆட்கொள்ள வேண்டும் ஆதி சிவசங்கர பாண்டிய உலக மகரிஷியின் ஆனந்த அருட்கடாட்சகத்தால் ஆட்கொள்ள வேண்டும் தன்னைத்தானே. ஆனந்தப்படுகின்ற நீளை ஆனந்தம் குடிகொள்கின்ற நீளை நடைமுறை சித்தானந்தம் சிறப்பாகச் செயல்படுகின்ற நீளை பரந்த நீளை பக்குவ நீளை பணிவான நீளை பித்த நீளைக்குள் சித்த நீளை சித்த நீளைக்கு அப்பாற்பட்ட நீளை பால்கூடம் சீரசில் கொண்ட தவநீளை Thai பதினெட்டு குரு பூஜையில குரு பூஜையினுடைய சிறப்பு என்ன, பொன் சபையில எப்பேற்பட்ட நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத எடுத்து விவரிச்சு சொல்லி வர்றது சப்தரிஷி மகான்கள் சொல்லி வர்றாங்க. அப்ப சப்தரிஷி மகான்கள் தான் ஒளி வடிவ ஒளி வடிவம் தான் தெய்வீகத்தில் சால சிறந்தது அப்படின்னு சொல்லி அவதார நோக்கமா கொண்டு அந்த அவதார நோக்கத்தை பரிபூர்ண நிலையில பூர்த்தி செஞ்சு நிறைவேற்றி ஜீவசமாதிகளை அடைஞ்சவங்க தான் யாரு? சப்தரிஷி மகான்கள். அத்தனை கோடி ரிஷிமான ஒளி வடிவத்துல ஆதிசிவனார் கூட்டுல இருந்து அணுத்துகளா வெடிச்சு செதறி ஒளி வடிவத்துல அவதாரத்துக்கு வந்திருந்தாலும் கூட அப்பேற்பட்ட அந்த ஒளி வடிவம் தான் தெய்வீகத்தில் சால சிறந்ததுன்னு சொல்லி அவதாரத்துக்கு வந்ததுதான் சப்தரிஷி மகான்கள், டைரக்டா சிவனார் கூட்டுல இருந்து. அப்ப அதனாலதான் அவங்களுக்கு ஆதிசிவன் எப்பேற்பட்ட ஒரு அருள் வல்லமையை கொடுத்திருந்தாரு சொன்னால், புல் பூண்டுல இருந்து மானிடன் வரைக்கும் அனைத்தையும் படைத்தது சப்தரிஷிமான் தான். உணவு சங்கிலி அப்படிங்கிற ஒரு நிலையை உண்டு பண்ணியதும் சப்தரிஷிமான் தான். உள்ள மான் சாப்பிட்டு மான புலி சாப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு உணவு சங்கிலி உண்டு பண்ணதும் சப்தரிஷி மகான்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தை பதினெட்டுடைய சிறப்பு என்ன, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை பதினெட்டு குரு பூஜையில என்ன பொன் சபையில என்ன நிகழ்வு நட நடக்குது என்ன ஏதுங்கிறத விவரிச்சு சொல்லி வர்றாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்க? முதல்ல பொன்குருநாதரை போற்றி வணங்கி எங்குருநாதரையும் பணிந்து போற்றிய பொன்னியடாம் பொன்னான ஏடாம்னு ஆரம்பிக்கிறாங்க. பொன்குருநாதர் சொன்ன பொன்குருநாதர் ஆகிய பொட்டஞானியை போற்றி வணங்கி எங்குருநாதர்னா ஆதிசிவசங்கர பாண்டிய உலக மகரிஷிமானையும் பணிந்து அப்படி இருகை கூப்பி பணிந்து அவரையும் அந்த அன்னைக்கு வணங்கி பொன் சபையில் அவருடைய பேச்ச உரைய ஆரம்பிக்கிறாரு. அதான் அப்படி அவரையும் பொட்டல்ஞானி ரிஷிமானையும் வணங்கி ஆதிசிவசங்கர பாண்டிய உலக மகரிஷிமான் தாத்தாவையும் வணங்கி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லாம பொன்னியட்டையும் வணங்கி ஆரம்பிக்கிறாங்க. அங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்டான என்ன அளவுக்கான ஒரு மதிப்பு மரியாதையான ஒரு அங்க ஒரு நிலை பொன் சபையில இருக்கிறதோ அதற்கு ஈடு இணையற்ற நிலை பொன்னியட்டிற்கும் இருக்கிறது. அப்பேற்பட்ட வல்லமையை வாங்கினது. ஏன்னா அத்தனை கோடி ரிஷிமானுக்கும் தலைவரா தலைமை பீடத்தில் வீற்றிருக்கக்கூடியவர் தான் யாரு? பொட்டஞானி ரிஷிமான். அவருடைய தவலிமையிலிருந்து வந்த ஏடுதான் பொன்னியேடு. உன்னால பொட்டஞானி ரிஷிமானுடைய தவலிமையிலிருந்து வந்ததுதான் பொன்னியேடு. அதான் என்ன சொல்றாங்க அதுல, பொன்குருநாதரை போற்றி வணங்கி எங்குருநாதரையும் பணிந்து போற்றி பொன்னியடாம் பொன்னான ஏடாம் இச்சிறப்பான ஏட்டினை ஏக ஆனந்தத்துடன் தந்தருளினோம். அத்தனை கோடி ரிஷிமான் ஏக ஆனந்தத்தோட தந்தருளி அந்த பொன்னியேட்டுலதான் அத்தனை கோடி ரிஷிமானுடைய மூல கரு தவ வலிமை அதுல அடங்கி இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பொன்னியேட்டையும் வணங்கி, பொன்னியேட்டுங்கிறது ஒரு அக்ரிணை பொருளா இருந்தால் கூட அதற்கு உண்டான மிக உயர்ந்த தெய்வீக மதிப்பு என்னங்கிறது அந்த கவியில் அதுல மூலமா விவரிக்கிறாங்க. அதான் அந்த பொன்னியேட்டையும் வணங்கி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இன்னைக்கு மேல குகையில அக்னி மகேஸ்வரி அம்பாள் பொன் சபையில எப்படி அமர்ந்திருக்கிறாங்களா அதை சொல்றாங்க. அடுத்து பொன்பட்டுடுத்தி பொன் சூளம் கையில் கொண்டு பொற்கிளி தோளில் கொண்டுங்கிறாங்க.
அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி திருச்செந்தூர்ல இருந்து சூளம்லாம் வாங்கிட்டு வந்து மஞ்சள் கலர் சூளம்லாம் வச்சு பட்டு சேலையெல்லாம் குரு பூஜைக்கு சாத்தி வச்சு இங்க வச்சிருந்த குகையில. அப்ப மறிக்கொழுந்து மருவெல்லாம் வந்து மேல அஹ் சாத்துனது அவங்க தோல்ல வந்து அது இந்த மறிக்கொழுந்து மருவோட அந்த அலங்காரம் கொடுத்தது வந்து தோல்ல எப்படி ஒரு கிளி உட்கார்ந்து இருந்தா எப்படி ஒரு ஒரு தோற்றம் கொடுக்குமோ அது போன்ற ஒரு தோற்றம் அம்பாளுக்கு இன்னைக்கு பொன் சபையில அந்த அலங்காரத்தின் மூலியமா கிடைச்சது கொடுத்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதான் எனது பொன்பட்டுடுத்தி பொன் சூளமும் கையில் கொண்டு பொற்கிளியும் தோளில் கொண்டு அப்படின்னு சொல்லி அம்பாளை ஃபர்ஸ்ட் போற்றி ஆரம்பிக்கிறாங்க. அக்னி மகேஸ்வரி அம்பாளை என்னை ஆளுகின்றதாயே, அரவணைப்பவளே, அருள்பாலிப்பவளே, ஆட்சி பண்ணுகின்றவளே அப்படிங்கிறாங்க. ஆளக்கூடிய அனைத்து வல்லமையும் அதனாலதான் தவ வலிமை அப்படிங்கிறதுல தவங்கிறது ஆதிசிவனார் உண்டான நிலை, வலிமை வல்லமை அப்படிங்கிறதே வந்து என்னதுதான் அம்பாளுடைய நிலை. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு சொன்னா எபிலிட்டி அண்ட் எலிஜிபிலிட்டி அதுக்கு அந்த அதுதான் வந்து தவ வலிமைங்கிறதுலயும் ஆதிசிவனார் அம் ஆதிசிவனார் பாதி அம்பாள் பாதிங்கிற நிலை வந்துருது. அதான் என்னை ஆளுகின்றதாவே அரவணைப்பவளே, அருள்பாலிப்பவளே, ஆட்சி பண்ணுபவளே அப்படிங்கிறாங்க. அடுத்த என்ன சொல்றாங்க, என்னை ஈன்றெடுத்தவளே பெற்றெடுத்தவளே. அத்தனை கோடி ரிஷிமானுக்கும் அது ஈன்றெடுத்து பெற்றெடுத்து தெய்வீகத்தில் ஒரு தெளிவு நிலை கொடுத்தது அம்பாள் தான். மாநில சட்ட பிள்ளைங்களுக்கு தெய்வீகம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஒரு சமண சஞ்சலம் போட்டா தான் கிடைக்குங்கிறதுக்காண்டி மாயைய மானிட சட்ட மக்களுக்கு போட்டது அம்பாள் தான். அதான் என்னை ஈன்றெடுத்தவளே பெற்றெடுத்தவளே சித்தானந்தத்தில் திகழ்வதற்கு வழிநடத்தி தந்தவளே அப்படிங்கிறாங்க. சித்தானந்தத்தில் திகழ்வதற்கு வழிநடத்தி தந்தவளேன்னு சொன்னால் ஒரே நாள்ல வந்து தலைவாசல் படி ஆனந்த கோயில் தலைவாசல் படி தாண்டி கணக்கு கேட்டுட்டு பரிகாரம் கேட்டு ஓடுற கூட்டம் இருக்கு. தன் பிள்ளையை துறவரமா தத்து கொடுத்து தலைமுறைக்கு இங்க வீட்டிலிருந்து முப்பது ஆண்டு காலத்துக்கு மேல ஆனந்த கோயில் ஓட தொடர்பு இருந்து விரத காலங்களை முறைப்படி கடைபிடிச்சு குரு பூஜைகளுக்கு கரெக்டான ஒரு அட்டண்டன்ஸ் கொடுத்து வீட்டிருக்கக்கூடிய ஆளுகள் இருக்கு. அப்ப எந்த பிள்ளை சித்தாந்தத்துல என்ன சித்தாந்தத்துல சைவ குலத்துல மகான் பிள்ளைகளாக நீடிச்சிருக்கணும், எந்த பிள்ளைகள் ஒரே நேரத்துல அதுக்குண்டான பரிகாரத்தை மட்டும் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கறத முடிவு செய்யறது அங்க அம்பாள் தான், அக்னி மகேஸ்வரி அம்பாள் தான். அதான் சித்தானந்தத்தில் திகழ்வதற்கு வழி நடத்தி தந்தவளே அப்படிங்கிறாங்க. அருள்பாலிப்பவளே, அருள் புரிந்து ஆனந்தமடை செய்பவளே. அதான் அருளும் பொருளும் அருளுடன் கூடிய ஆனந்தமும் கொடுக்கக்கூடிய நிலை தான் யாரு, அக்னி மகேஸ்வரி அம்பாளுடைய வல்லமைங்கிறது அதான் சொல்றாங்க. அடுத்து இந்த விவரங்கள் இப்படி இப்படி அம்பாள் வந்து இந்த இப்பேற்பட்ட ஒரு தோற்றத்துல இப்பேற்பட்ட ஒரு பிம்பத்துல பொன் சபையில் வீழ்ச்சிருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்த சப்தரிஷிமானுடைய அவதார நோக்கம்ங்கிறது என்னது, புல் பூண்டுல இருந்து மானிடன் வரைக்கும் அவதாரத்துக்கு கூட்டு வந்ததுதான் சப்தரிஷிமானுடைய மகத்தான ஒரு கடமை, மகத்தான ஒரு அவதார நோக்கமாக கருதக்கூடிய நிலையில அப்ப அவதார நோக்கத்துக்கு கூட்டு வந்து பல புல்பூண்டுல இருந்து மானிடன் வரைக்கும் அவதாரத்துக்கு கூட்டு வந்தாங்க. ஆனா அவதாரத்துக்கு வந்தவங்க அவங்களுடைய கடமையை சரியா செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா டவுட்டு அப்படிங்கறத அடுத்து சொல்றாங்க. என்னன்னு சொல்லி, என்னை ஏன் படைத்தாய், என்னுடைய நிலை என்ன, என்னவென்று எடுத்த அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி தெய்வீகத்தை நிலைநிறுத்தி. என்னை ஏன் அதாவது எப்போ என்னை ஏன் படைத்தா, என்னுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி தனக்குள்ளே ஒரு வினா எழுப்பி கொள்ளக்கூடிய நிலைக்குத்தான் மானிட சட்ட அவதாரமே போட்டிருக்கு. அப்படி அந்த கேள்வி எழும்பிருச்சுன்னு சொன்னால் ஒருத்தனுக்கு அவனுக்கு கட்டாயமா அந்த இடத்துல தெய்வீகம் தேவைப்படும். அதை பிடிச்சுதான் அவன் கரை சேர முடியும். அப்ப என்ன ஏன் அப்ப என்ன ஏன் நான் ஏன் நான் ஏன் அவதாரத்துக்கு வந்தேன், நான் பிறந்த காரணத்தை நானே அறியறதுக்கு முன்னாடி அடுத்து அடுத்து ஒரு பிள்ளை சம்சார பந்தத்துல விழுந்து சந்ததியை வளர்த்துட்டு நான் இன்னொரு பிள்ளை அவதாரத்துக்கு கூட்டு வந்துட்டு போயிடுறேன், அதுவே ஒரு அவதார நோக்கத்தின் சிறப்புன்னு நினைச்சிட்டு. ஆனா அது கிடையாது பொருள். என்னை ஏன் படைத்த, என்னுடைய நிலை என்னவென்று அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி. எதுக்காண்டி மாநில சட்ட அவதாரமா நம்மளை போட்டிருக்காங்க, இந்த சட்டத்துக்குள்ள எதுக்கு தொடர்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க, இந்த சட்டத்துக்கு நம் கூடு மூலியமாக எப்பேற்பட்ட பலாபலனை பிள்ளைகளுக்கும் சட்டத்திற்கும் குருநாதருக்கும் செய்து கொடுக்க முடியும் என்பதை பார்க்கறதுக்கு தான் அதான் என்னது, என்னை ஏன் படைத்த, என்னுடைய நிலை என்னவென்று எடுத்த அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி தெய்வீகத்தை நிலைநிறுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டிதான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆறாவது அறிவு கொடுத்து நம்மளை வந்து அவதாரத்துக்கு போட்டிருக்கிறாங்க. அப்ப அது எத்தனை பேர் அதை கரெக்டா செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த இதுல இருந்து பல பிள்ளைகள் சட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் தவறி இருக்கிறாங்க, வெளியே இருக்க மாநில சட்ட பிள்ளைகள் அதை தவறிதான் இருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, குருநாதர் வரங்கொடுக்கும் பல கதைகள் கேட்டேன், அவரே வரமாய் வீற்றிருப்பதை அன்னலிங்கத்தில் என்று பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. மேல அன்னலிங்க அபிஷேகம் அப்ப பண்ணும்போது நல்ல இந்த ட்ரிப் அம்சமா அமைஞ்சிருந்தது அன்னலிங்கம். அதற்கேற்றாப்புல அந்த குருநாதர் வரம் கொடுக்குறாங்க, வரம் கொடுக்கக்கூடிய பல புராண கதைகளையும் காது வழி செய்தியாக கேட்ட காலம் போய் நீ அன்னலிங்கத்துல வந்து குருநாதர் அப்படி தத்ரூபமா அப்படி உட்கார்ந்து அத்தனை பிள்ளைகளை கும்பிட்டு அவங்களுடைய கோரிக்கையை எடுத்து உரைக்கும் போது அதுக்கு சிறப்பு பண்ணி கொடுக்குற நிலையில வரம் கொடுக்கக்கூடிய நிலையில மேல பொன்லிங்கத்துல உட்கார்ந்துருந்தாங்க அப்படிங்கிற நிலையை தான் எடுத்து சொல்றாங்க. அதான் அவரே வரமா வரம் கொடுக்கக்கூடிய நிலையில ஆனந்த சொரூபத்துல இன்னைக்கு ஆதிசிவனார் வந்து அந்த அன்னலிங்கத்துல வந்து வீற்றிருந்தாரு. ஏன்னா புல்பூண்டுல இருந்து மானிடன் வரைக்கும் அத்தனை ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய யார் தான், ஆதிசிவனார் தான். அந்த சப்ஜெக்ட் அவர் தான் கையில வச்சிருக்கிறாரு. அதான் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி அந்த அவரே வரமாய் வீற்றிருப்பதை அன்னலிங்கத்தில் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. ஒளி வடிவமே முழு ஒளி முழு வடிவமாய் கொண்ட சப்தரிஷி மகான்கள் கவிபாடி வர்றோம் அப்படிங்கிறாங்க. ஒளி வடிவம் தான் அவதார நோக்கத்தின் சால சிறந்த சிறப்பு அப்படின்னு அவதார நோக்கமா கொண்ட சப்தரிஷி மகான்கள் எடுத்து ஏடு எடுத்து சொல்லி வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, நிலையான தெய்வீகத்தை சுகமான ராகம் போல் மெது மெதுவாக எடுத்துரைத்து அப்படிங்கிறாங்க. அப்படி கவியில வந்து அப்படி எதுகை மோனைய ஆதி தமிழ்ல நான் எடுத்து சொல்லி வர்றேன், நிலையான தெய்வீகத்தை சுகமான ராகம் போல எதுகை மோனையில சொல்லி வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அதுல எண்ணிய கவியெல்லாம் ஏராளமாய் இருக்க, அதாவது பிள்ளைகள்கிட்ட நிறைய சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். யார் சப்தரிஷிமான்கள் வந்து விருப்பப்படுறாங்களா? இப்ப ஏழு பேர் கூட்டுல உட்காந்து பாடணும் சப்தரிஷிமான்கள்ங்கிறது. ஏழு ரிஷி மகான்களும் ஒன்றா பொன் சபையில பேசுனது. அதான் எண்ணிய கவியெல்லாம் ஏராளமாய் இருக்க என்னுள் இருக்கும் எம்பெருமான் அதற்கு இடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கேன், ஆனா எனக்கு பொன் சபையில கொடுத்த டயம் கம்மியா இருக்கு. பிள்ளைகள்கிட்ட பொன் சபையில எனக்கு பேசுறதுக்கு இல்ல பிள்ளைகளுக்கு உண்டான தெய்வீக கருத்தை எடுத்து சொல்றதுக்கு. அப்ப நான் அதை சுருக்கி சொல்லி வர்றேன். அதான் அதுல சொல்றாங்க, எண்ணிய கவியெல்லாம் ஏராளமாய் இருக்க என்னுள் இருக்கும் எம்பெருமானை எண்ணி தாயுள்ளம் கொண்ட தன்னுற்றுக்காளியும் அன்புடன் அழைக்க. அப்ப தாயுள்ளம் கொண்ட தன்னூற்றுக்காளி அம்பாள் வந்து அன்புடன் அழைக்க சட்ட பிள்ளைகளும் சட்டப்படி நடக்க, சட்டப்படி நடந்த பிள்ளைகள் வந்து அந்த பிள்ளைகளை வந்து அழைச்சு அவங்களுக்கு உண்டான பரிகார நிவர்த்தியை வந்து சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க. யார் யாருக்கு பரிகாரம் போயிட்டு இருந்ததோ அவங்களுக்கு இதை வந்து அம்பாள் வந்து சிறப்பு பண்ணி நிவர்த்தி பண்ணி கொடுத்தாங்க. சட்டப்படி நடந்த பிள்ளைகளுக்கு, சித்தாந்தமே தன்னுடைய வாழ்வியலா கொண்ட பிள்ளைகளுக்கு அந்த நிலையை பண்ணி கொடுத்தாங்க தன்னூற்றுக்காளி அம்பாள் அப்படிங்கிறத சொல்றாங்க. சட்டப்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள், சித்தானந்தத்தின் சட்டப்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள்னு சொன்னால் எப்படி இருக்கணுமா? சட்டப்படி நடந்த பிள்ளைகளுக்கு தான் அம்பாள் கூப்பிட்டு ஆஹ் அன்புடன் அழைச்சு இந்த மாதிரி அவங்களுக்கு பரிகாரம் சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா சட்டப்படி எப்படி நடக்கணும், சட்டப்படி நடக்கக்கூடிய பிள்ளைன்னா என்ன அப்படிங்கறத அடுத்ததுல சொல்றாங்க. எப்படி இருக்கணும் சட்டப்படி அப்படிங்கிறத. விடுபட வேண்டும், விடுபட வேண்டும், ஞானத்தை தவிர முழு மாயையிலிருந்து விடபட விடுபட வேண்டும். எந்த விதமான மல மாயையிலும் சிக்கிடாம ஞானம் அப்படிங்கிற நிலையை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எந்த மாயையிலும் சிக்காம இருக்கக்கூடியவங்க தான் சட்டத்துல இருக்கக்கூடிய புள்ள. அடுத்து என்ன சொல்றாங்க, கிட்ட வேண்டும் கிட்ட வேண்டும் பொன்குருநாதன் பொன் திருவருள் கிட்ட வேண்டும். அப்படி எந்த விதமான மல மாயிலையும் சிக்காம நம்ம வீட்டிருந்தோம் சொன்னால்தான் பொன்குருநாதருடைய முழு பொன் திருவருள் நமக்கு கிடைக்கும். அதான் கிட்ட வேண்டும் கிட்ட வேண்டும் பொன்குருநாதன் பொன் திருவருள் கிட்ட வேண்டும், பெற வேண்டும் பெற வேண்டும் பேரானந்தமும் பேரருளும் பெற வேண்டும். பெற பேரருளும் பேரானந்தமும் யார்கிட்ட கிடைக்கும்? அக்னி மகேஸ்வரி அம்பாள்கிட்ட தான் கிடைக்கும். அடுத்து என்ன சொல்றாங்க, ஆட்கொள்ள வேண்டும் ஆட்கொள்ள வேண்டும் ஆதி சிவசங்கர பாண்டிய உலக மகரிஷி இன் ஆனந்த அருட்கடாட்சகத்தால் ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப மலமாயில் இருக்கக்கூடிய மானிடன் கூட அந்த மாயைங்கிறத விடுத்துட்டு கம்ப்ளீட்டா ஞானத்தை மட்டும் பிடிச்சு அருள் மட்டும் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்தான்னு சொன்னால், மாயையை விடுத்து வந்து அதற்கு பிற்பாடு அப்படி வந்தான்னு சொன்னால் தான் அவனுக்கு பொன்குருநாருடைய முழு பொன் திருவருள் கெட்டும். பெரியவருடைய முழு பொன் திருவருள் அது கிடைச்ச பிற்பாடு அம்பாளுடைய முழு அருட்கடாட்சகம் அது அதெல்லாம் கிடைச்சி தெய்வீகத்தை நிலைநிறுத்தி அவன் ஸ்டெடியாகி வந்துட்டான்னு சொன்னால் அவன் கூட்ட கரைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டான் ஒளி வடிவத்துல போய். அப்ப அந்த அந்த நிலைக்கு அவன் ரெடி ஆயிட்டான்னு சொன்னால்தான் அவனுக்கு தாத்தா பாதத்தில் அணுத்துகளா போய் அவனுடைய கூடு சென்றடை இருக்கணுட நிலை கிடைக்கும். அதான் ஆதி சிவசங்கர பாண்டிய உலக மகரிஷியின் ஆனந்த அருட்கடாட்சகத்தால் ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுல முடிக்கிறாங்க அந்த இதுல. அடுத்து என்ன அதுல அடுத்து என்ன சொல்றாங்க, அப்ப சட்டப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகள்னா எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும், அதுக்குண்டான வரமுறை என்னங்கிறத விவரிச்சு சொல்லிட்டாங்க. இப்படி இருந்தால்தான் தாத்தானுடைய பாதத்துல அனுப்புகளை போய் சென்றடைகிறதுக்கும் ஒளி வடிவத்துல போய் கூட்ட கரைக்கிறது கரைக்கிறதுக்கு உண்டான சூத்திரம் வந்து இதுதான் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய வழியிலே ஷார்ட்கட்டா போற மாதிரியான ஒரு நிலை எதா இருக்குதாமா, அதை அடுத்து சொல்லி விடுறாங்க. தன்னைத்தானே கூடு ஆனந்தப்படுகின்ற நிலை. இது அந்த பால் குடம் சிரசுல வச்சு அன்னைக்கு தை பதினெட்டு அன்னைக்கு பத்து நாள் விரதம் இருந்து ஒருத்தர் எவன் கொண்டு போய் குருநாருக்கு அபிஷேகம் பண்றானோ அவன் டைரக்டா அந்த நிலையை அடைஞ்சிடறான். டக்குன்னு ஒளி அவனுடைய கூட அந்த அளவுக்கு விசுத்தி பெற்று ஆத்ம சுத்தியும் ஞான சுத்தியும் பெற்று அதுக்கேற்றாப்புலான ஒரு பக்குவ நிலை அடைஞ்சிருது. பக்குவ நிலை அடைஞ்சு டைரக்டா போய் ஒளி வடிவத்துல போய் அவன் கூட்ட கரைக்கிற அந்த நிலையை ரெடி ஆயிடுறானா. இப்படி இப்படி தலையை சுத்தி மூக்கத்தோடக்கூடிய நிலையில மத்த ரிஷிமான் பிள்ளைகளுக்கு ஏடு வச்சிருந்தாலுமே எந்த பிள்ளையை கையெழுத்து போட்டுருக்காங்க அந்த பிள்ளைய கரெக்டா பால் கூட பத்து நாள் விரதம் இருந்து எடுத்து போறவங்களுக்கு என்ன சிறப்பு, அந்த நிலைக்கு இப்படி இப்படி போ இப்படி தலையை சுத்தி மூக்கு தொடுற மாதிரி ஒளி வடிவத்துல போகக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை போட்டு கொடுத்துருக்காங்க கையெழுத்து போட்டு. சில சில தெய்வீகத்தில் தரம் கூடின நிலையில அவங்களுடைய தெய்வீகத்தை அமைச்சுக்கிட்ட பிள்ளைங்களுக்கு அந்த பால் குடம் சிரசில் கொண்டு போகக்கூடிய நிலை அமைச்சுக்காங்க. அவங்களுக்கு என்ன நிலை அப்படிங்கறது அடுத்ததான் சொல்றாங்க. தன்னைத்தானே கூட ஆனந்தப்படுகின்ற நிலை, ஆனந்தம் குடிகொள்கின்ற நிலை. அப்ப கூடு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஆனந்தம் வச்சுக்கிறோமோ அதுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவுதான் நம்ம கூட்டுக்குள்ள தெய்வீகம் உற்பத்தி ஆகும். அதான் தன்னைத்தானே கூடு ஆனந்தப்படுகின்ற நிலை, ஆனந்தம் குடிகொள்கின்ற நிலை. ஆனந்தம் வந்தால் கூட அதை தக்க வச்சுக்க தெரியணும். கூடு சந்தோஷப்பட்டா கூட அதை மென்மேல தக்க வச்சுக்க தெரியணும். அந்த நிலை, அதை கூட ஆனந்தப்படுகின்ற நிலை. நடைமுறை சித்தானந்தம் சிறப்பாக செயல்படுகின்ற நிலை. அவன் வீட்டுல அவன் பிள்ளைகளுக்கும் சரி யாருக்கா இருந்தாலும் சரி நடைமுறை சித்தானந்தம் சிறப்பா செயல்பட்டுச்சுன்னு சொன்னால்தான் அவனுக்கு பால் குடம் எடுத்துட்டு போறதுக்கு உண்டான கையெழுத்து குருநாதர் போட்டு கொடுப்பாங்க, அவன் எடுக்கவே முடியும். நடைமுறை சித்தானந்தம் தான் என்னது, காலையில எந்திரிச்சோடனே பிள்ளையார் பூஜை பண்றது, வெள்ளிக்கிழமை ஆனால் விரதம் இருக்கிறது, பாதம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மலை மலை ஏறுறது, சித்தாந்தத்துக்கு உண்டான உரிய நெறிமுறைக்கு உட்பட்ட வகையில் புலால் உண்ணாமை அனைத்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட நிலையில் இருந்தால்தான் அதான் நடைமுறை சித்தானந்தம் சிறப்பா அவன் வீட்டுல செயல்பட்டுச்சுன்னு சொன்னால் அவன் கொடிவழி பிள்ளைக்கு அந்த பால் குடம் எடுத்துட்டு போற கையெழுத்தை போடுவாங்க. அது மூலியமா தன்னு தன்னுடைய குடிவழியும் தெய்வீகத்துல மென்மேலும் சிறப்பாக கொண்டு வந்து ஆஹ் ஒளி வடிவத்துல கொண்டு போய் அவன் கூட கரைக்கக்கூடிய நிலையில கொண்டு போய் சேர்த்துறான். பால் கூட எடுத்துட்டு போறதுங்கிறது எப்படி கோயிலுக்கு ஒரு கலசம் மாதிரி அவங்க வீட்டுக்கு உண்டான கலசம் அது. அதனாலதான் நடைமுறை சித்தானந்தம் சிறப்பாக செயல்படுகின்ற நிலைன்னு சொல்றாங்க. அடுத்து என்னது, பரந்த நிலை, பக்குவ நிலை, பணிவான நிலை அப்படிங்கிறாங்க. பரந்த நிலைன்னு சொன்னால் ஆதிசிவனாருக்கு உண்டான நிலை. எங்கும் அவருடைய சித்தும் அவருடைய அருளும் எப்படி எல்லா இடமும் நிறைஞ்சு இருக்கிறதோ, பஞ்சபூதத்திலும் நிறைஞ்சிருக்கிறதோ, அதான் ஆதிசிவனாருங்கிற நிலை, பரந்த நிலை.
அடுத்து அந்த பக்குவ நிலை அப்படின்னு சொன்னால் ரிஷிமான்களுக்கு உண்டான நிலை. அந்த பரந்த நிலையும் அதுல அடைஞ்சிடறானா. அந்த பால் குடம் வச்சு எவன் எடுத்துட்டு போறானோ அந்த பரந்த ஆதிசிவனுடைய முழு அருளும் பெற்று பரந்த நிலை அடைஞ்சிடறான். பக்குவ நிலைன்னு சொன்னால் ரிஷி மகான் கடும் தவ வலிமை புரிந்து தவம் புரிந்து கற்பகோடி வருஷம் தவம் புரிந்த தவ வலிமைக்கு உண்டான ரிஷி மகான் என்ன பக்குவ நிலை அடைஞ்சிருப்பாங்களோ அந்த பக்குவ நிலையை அந்த பத்து நாள் விரதத்திலையும் அந்த குரு பூஜையில அவன் பால் குடம் வச்சு குருநாருக்கு எடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்றது அடைஞ்சிடறான். அந்த அந்த பக்குவ நிலை ஒரு மகானுக்கு உண்டான பக்குவ நிலையும் அதுல அடைஞ்சிடறான். பணிவான நிலைன்னு சொன்னால் ரிஷி மகான் பிள்ளைகளுக்கு உண்டான நிலை. மகான் பிள்ளையா இருந்தோம்னா எப்படி பணிவா இருக்கணும், அடக்கமும் பணிவும் ரெண்டு கண்ணு இந்த மாதிரி எவ்வளவு தூரத்துல பணிவா இருக்கணும், அந்த பணிவான நிலையும் அடைஞ்சிடறான். பித்த நிலையும் அடைஞ்சிடறான். தெய்வீகத்துல வந்து ஒரு பித்த நிலை அப்படின்னு சொன்னால் ஒரே தெய்வீக சிந்தனையோட தெய்வீக கருத்து இதோட அந்த அந்த போர்ட்போலியோட இருக்கக்கூடியது. அதான் பித்த நிலையில் இருந்துடுறான். அதான் பித்த நிலைக்குள் சித்த நிலை, சித்த நிலைக்கு அப்பாற்பட்ட நிலைதான் பால்குடம் சிரசில் கொண்ட நிலைய, பால்குடம் சிரசில் கொண்ட தவ நிலைன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க அரித்தவசு இது திருவிழாவே ஆஹ் எப்படி கொண்டாடுறாங்க, எதனால கொண்டாடுறாங்க? அம்பாள் வந்து மேல வந்து ஒரு பூர்ண கும்பம் சிரசில் வச்சு ஆஹ் நான் சங்கரலிங்க பெருமானாத்தான் முழு அருள் வடிவமாத்தான் சிவனார பார்ப்பேன் அப்படிங்கறது அப்படி தவ கோடம் கொண்டனாலதான் அதெல்லாம் பால் குடம் வந்து அப்படி சிரசுல வச்சிருக்கிறது ஒரு தவ நிலை. இப்பேற்பட்ட வல்லமையை உள்ளடக்கிற நிலை இது. பக்குவ நிலை, பரந்த நிலை, பணிவான நிலை, இப்பேற்பட்ட அனைத்து நிலையும் உள்ளடக்க உள்ளடக்கிய நிலை தான் இது. பால் குடம் வந்து சிரசுல வச்சு குருநாதருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வர நிலை அப்படிங்கிறது. அந்த பால் குடம் எடுத்துட்டு போறதுக்கு என்ன சிறப்பு, அதுக்கு உண்டான சான்று என்ன, அந்த பிள்ளைங்களுக்கு உண்டான தியாகம் மெனக்கிடல் என்ன, அது மூலியமா கிடைக்கக்கூடிய சிறப்பும் அதனுடைய பலாபலனும் என்னங்கிறத அதுல விவரிச்சு சொல்லி முடிக்கிறாங்க.